வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில் இன்னைக்கு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி சும்மா இல்லாமல் கொளுத்து போய் ஹாஸ்பிட்டலில் பெரியம்மா கிட்டே மல்லிக்கிட்டு சவால் விட்டுட்டு இருக்காங்க. என்னடா சொல்றேன்னு கேட்கலாம். ஆமாங்க, நேராக அங்கே போயிட்டு தேவையில்லாமல் இந்த மல்லி உங்கள் அக்கா இப்படி உங்கள் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு தம்பிக்கிட்ட பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, நீ பேசுகிறேன்னு சொன்னதுக்கே உன் பெரியம்மா இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கேன், நீ பேசினா என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும், அதனால பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு மிரட்ட, இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா ஏய் சும்மா இரு, எல்லாம் வெத்து பேசுங்க, சும்மா சீன் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை சும்மா விட்டுருக்க கூடாது, அடிச்சாடில் அப்படியே உன்னை அங்கேயே ஸ்பாட் அவுட் பண்ணியிருந்தா நீ பேசியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்டோடனே மல்லி துடிக்கிறாங்க. பெரியம்மாவா அப்படின்னு அசால்ட்டாக போகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னா, பெரியம்மா ஆயிரங்காலத்து பயிருங்க, எத்தனை பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த பயம் கிடையாது. அதனால தான் அவங்க அவ்வளோ கெத்த மாசா பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா ராஜேஸ்வரி உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கே தெரியாம மொபைலை வச்சிடுறாங்க. ஆமாங்க, மொபைலில் வீடியோ கேமரா ஆன் பண்ணி சைடில் வச்சிடறாங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு தக்கத்தா திக்குத்தா திக்குத்தா அப்படின்னு எகிறனது எல்லாமே அந்த மொபைலில் வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆமாங்க, என்னடா சொல்ற, வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு, அப்போ ராஜேஸ்வரிக்கு அடுத்த வேட்டு ஆரம்பமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எடுத்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் அதுக்கப்புறம் பெரியம்மா இப்படி எடுத்து காமிக்க அதை மல்லி வாங்கி ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. ஷாக் ஆகுறாங்க. ஆஹா சிக்கிரிச்சுரா சிறுவண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷங்க நம்ம மல்லிக்கும் பெரியம்மாவுக்கும். அதை பார்த்தோன்னே ராஜேஸ்வரி மூஞ்சி பார்த்தீங்களா அப்படியே சுருங்கி போச்சு. ஆமாங்க, என்னடா இது, நம்மளே வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்கணும், இப்படிதான் போற இடத்துலலாம் வாயை கொடுத்து அசிங்க போடுறோம் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி மைண்ட் வாய்ஸ் போயிட்டு இருக்குங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அங்க ஓடி ஓடி வந்துட்டு இருக்காரு. நம்ம விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு வர தெரிஞ்சுதான் நம்ம ராஜேஸ்வரி ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்காங்க. என்னடா சொல்லுங்க? ஆமாங்க, வெண்பா குட்டிக்கு அடிப்பட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீரியஸா இருக்காங்க அப்படின்னு பிட்டை போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியம்மா. ஆமாங்க, மல்லியோட பெரியம்மா தான் அந்த பிட்டை போட்டாங்க. அந்த பிட்டை நம்பி தான் நம்ம விஜயா ஹாஸ்பிட்டலுக்கு அவசர அவசரமா கூட்டிட்டு வராங்க நம்ம போலீஸ் டுபா கூர்ஸ். ஆனா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு பச்சை ஆடு இருக்குங்க. அது என்னடா பச்சை ஆடு கேட்குறீங்களா? அது ராஜேஸ்வரிக்காக வேலை செய்யுது அந்த பச்சை ஆடு. அந்த ஆடு ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, ஓ இப்படி அப்படி பிளான், ஓகே ஓகே ஓகே, இப்போ நான் பாட்டுறேன் பாரு அதில் ஒரு ஆக்ஷன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வெண்பா குட்டி டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்துட்டு, இதான் உன் பொண்ணு நல்லா தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா உடம்பு சரியில்லாம அப்படி இப்படின்னு ஏதோ கதை கட்டி சும்மா தக்காளி பின்னுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரே ஆச்சரியங்க. எப்படா நம்ம ராஜேஸ்வரிக்குள்ள அப்படியே நாட்டி நரம்பெல்லாம் நாதஸ்வரம் சும்மா பின்னி வீசுது, நடிப்பில் அப்படியே பின்னுறாங்க அப்படின்னு தாங்க யோசிக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இன்னைக்கு நம்ம ராஜேஸ்வரிக்கு ஆப்பு கன்ஃபார்முங்க. அவங்க உள்ளே போகிறது நிச்சயம், விஜய் வெளியே வர்றது நிச்சயம். பார்த்தீங்களா, கோயிலுக்கு போய் பொட்டெல்லாம் வச்சிருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு அங்காள பரமேஸ்வரி அப்படின்ற சாமி கும்பிடலாம்னு நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறதோ மாரியம்மா கோயில். ஸோ மாரியம்மாவை கும்பிட்டுட்டு அழகாக பக்தியோட நீர் வச்சுன்னு வந்துட்டேன். மாரியம்மா கோயில் எதுக்குடா நீருன்னு கேட்குறீங்களா? முருகன் மேலே ஒரு பக்திங்க, அதனால் மாரியம்மாவை கும்பிட்டுக்கலாம், முருகனுக்காக பொட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் ஓகேங்களா, இப்படி வச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி எப்படியோ ராஜேஸ்வரிக்கு தக்காளி புளிஞ்சு ஜூஸ் எடுத்து குடிக்க போகிறாங்க, அது கன்ஃபார்ம் தான். அது எவ்வளோ நடக்க போகுது. பத்தாத்துக்கு என் வாயில் அடிக்கடி தக்காளியே வருதுங்க, ஏன் தான் தெரியல. ஊரில் தக்காளி விலை ஏறினத்துலேருந்து இந்த தோசை பைத்தியம் தோசை பைத்தியம் யூடியூப்ல சுற்றிட்டு இருக்கோம்ல, அவங்கள மாதிரி தக்காளி பைத்தியம் ஆகிட்டேன் என்னன்னு தெரியல. சரி அது ஒண்ணுங்க, நமக்கு வேணாம் அந்த விஷயம். தக்காளி அதை பற்றி பேச வேண்டாம், ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு எப்படி ஆப் அடிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க? ரெண்டாவது ராஜேஸ்வரி என்ன பண்ண தெரியுமா, நடுவில் இன்னொரு சீன் மறந்துட்டுங்க. விஜய் கிட்ட நைஸா தலுக்கா பில்கா பேசி விஜயோட மொத்த சீக்கிரட்டே கறக்க பார்த்தாங்க. ஆமாங்க, இந்த ஃபேக்ட்ரிலாம் எப்படி ரன் பண்ற, இந்த பொருளை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணுற, எதை ஸ்டாக் வைக்கணும், எதை வைக்கக்கூடாது, அப்போ எங்கே இன்ஸ்டால் பண்ணணும், எங்கே அன்இன்ஸ்டால் பண்ணணும், அப்படி இப்படின்னு சொல்லி தலைவி என்னென்ன பிட்ட போடுறாங்க. ஆனால் நம்ம தலைவன் ஒரே வார்த்தை தாங்க, நோஸ் கட் ஆயிடுச்சு. வெண்பா எப்படி இருக்காக்கா, அவங்க மூஞ்ச பார்க்கணுமே, ஊரில் இல்லாத பொத்த பத்தட்டம் மானம் கட்டவன் எப்போ போகிற வெண்பா வெண்பா வெண்பான்ட்டு அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் வருதுங்க. ஆனால் இதுக்கு நடுவில் யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. எனக்கு கடைசி வரைக்கும் விஜய் சொல்லவும் இல்லை, ராஜேஸ்வரி கேட்கவும் இல்லைங்க. பல்ப் பாயிண்ட் தான் ராஜேஸ்வரி போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய எபிசோடில் முக்கியமான சீன் வரப்போகுது. என்ன சீன்றது உங்களுக்கே தெரியும். நம்ம ராஜேஸ்வரிக்கு சங்கு, ரஞ்சிதாவுக்கு அதில் பங்கு, விஜய் அங்கிருந்து கிளம்பு அப்படின்னு போலீஸ் சொல்ல போகுது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு யாரும் ரொம்ப ஹாப்பியாக வேண்டாம். நம்ம ராஜேஸ்வரி இதுக்கும் ஒரு சதி திட்டம் வச்சிருப்பாங்க. ஆமாங்க, ராஜேஸ்வரி கிட்ட plan A, plan B, plan C அப்படின்னு இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஏபிசியில் இருக்கிற மொத்த எழுத்துலேயும் பிளான் வச்சுட்டு இருந்தா நம்ம என்னத்த பண்ணுறது? ஏ மிஸ் ஆனா பி, பி மிஸ் ஆனா ஜட்டு, ஜட்டு மிஸ் ஆனா எக்ஸ், ஒய், ஆறு, பி, கியூ, எஸ், டபிள்யூ இப்படி பிளான் போயிட்டே இருக்கு. ரொம்ப கஷ்டங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட அவ்வளோ பிளான் இருக்காது. மனுஷன் ஏதோ 2-3 தான் வச்சிருப்பாரு. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி பின்னுறாங்க பிளான் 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 சொல்லிட்டு. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா மலேசியில் நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வியூவர்ஸ் நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்ல கேவலமாக தான் கேட்குறீங்க, பிரச்சனை இல்லை, அதெல்லாம் கேவலம் இல்லைங்க, டீசெண்டாக தான் கேட்குறீங்க. உனக்கு வேற வேலை இல்லையா, தக்காளி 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 ஜூஸ் தான் வேணுமா? அதுக்கு ஒரு வேற எது கேட்டாங்களே, ஏதாவது உருப்படியாக வேலை செய், சும்மா வீடியோ வீடியோ மல்லி ஃப்ரோமை போட்டு உனக்கு என்ன பிரயோஜனம்? அடுத்து வேற எது கேட்டாங்களே, என்னது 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 என்னது, உனக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா? ஆமாங்க, எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, உனக்கு வேலை வெட்டி இல்லையா? ஆமாங்க, எனக்கு வேலை வெட்டி இப்போதைக்கு இல்லைங்க. இருந்த ஒரு வேலையும் பிடிங்கிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ வேலை இல்லாதனால யூடியூப் சேனல் ஆன் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? எதுக்காகடா மல்லி சீரியலில் போடுறேன்னு தான் கேட்குறீங்க. ஓன் வீடியோ டைரெக்டாக போடணும் எனக்கும் ஆசை தாங்க. அதுக்கு நான் காத்து கருப்பு கலை அவங்கள மாதிரி கண்ட கச்சக்கா பெஸ்காலாம் பண்ணி ஃபேமஸ் ஆகிற அளவுக்குலாம் திறமை டேலண்ட் இல்லை. ஸோ அதனால் நம்ம டைரெக்டாக போவோம், ஓகேங்களா? அந்த மாதிரி மல்லி சீரியல் ரிவ்யூ போட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸ்க்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை வாங்குவோம். மல்லி சீரியல் ரிவ்யூவர் Arul அப்படின்னு அடுத்த ஆஸ்கார் ஸ்டேஜில் போய் ஆஸ்கார் அவார்டை கையில் வாங்கி பிடிக்கிறோம். அதுக்கப்புறம் தாங்க ஓன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓன் வீடியோ போடுறோம், அப்படியே மைக் செட் சீராம இது அது இது அதுன்னு அப்படியே போகிறோம், பெரிய ஆளாகிறோம். அடுத்தது ஹீரோலாம் நடிக்க முடியாது, வயசாகிடும் அதுக்குள்ளே. ஸோ நண்பர்களே, இப்போதைக்கு இப்படி தான் என் லைஃப் பிளான் போயிட்டுருக்கு. ஸோ மறக்காம சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.